மன்னார்குடி அருகே மூவாநல்லூர் கிராமத்தில் செயல்படும் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப சேமிப்பு கிடங்கில் 50,000 நெல் மூட்டைகள் மழையில் நனைந்து சேதமடைந்துள்ளன.
மன்னார்குடி தாலுக்கா ஆலங்கோட்டை கிராமத்திலிருந்து பேசுகிறேங்க. நாங்கள் எங்கள் அப்பா உள்ள காலத்துலேருந்து பரம்பரையாக நெல் விவசாயம் தான். நாங்கள் வந்து விவசாயம் பண்ணிட்டு கண்ணும் கருத்துமா புள்ளைய பார்க்குறது மாதிரி தான் அந்த பயிரை பார்க்கணும். எங்கள்கிட்ட இருந்து முன்னாடியெல்லாம் வாங்கிட்டு போன நெல்லை என்ன பண்ணுவாங்கன்னா, கடந்த காலங்களில் அந்த நெல்லை கொண்டு போய் திறந்த வெளியில அந்த சவுக்கு கட்டை இருக்குல்ல, அதில் முளைக்குச்சி அடிச்சு நட்டு அப்படியே அடிக்கிடுவாங்க. அந்த சாக்கெல்லாம் பொத்துக்கிட்டு நெல் கொட்டும். அதெல்லாம் பார்க்கறதுக்கு மனசு தான் பற்றி எரியும். கீழே கொட்டி கிடக்கும், அணி திங்கும், ஆடு மாடு எல்லாம் திங்கும் பண்ணி மழை பெஞ்ச தண்ணி எல்லாம் அதில் ஒழுகி இருக்கும். அப்பெல்லாம் இருங்க பார்த்தீங்களா இருங்க எல்லாம் இது பண்ணி சரிஞ்சு கிடக்கும், அப்படியே பண்ணி கிடக்கும். மழை வந்தால் மூடுவான், மூடாம போவான், நம்மளுக்கு என்ன அப்படின்ட்டு போயிடுவாங்க.
விவசாய பெருமக்கள் பெரும் பாடுபட்டு விளைவித்த நெல்மணிகள் திறந்தவெளி சேமிப்பு கிடங்குகளில் வைக்கப்படும் போது மழை மற்றும் பேரிடர் காலங்களில் நனைந்து வீணாகி வந்த அவலம் பல ஆண்டுகளாக மன்னார்குடி பகுதியில் நிலவி வந்தது. இந்த அவல நிலையை போக்கும் வகையில் விவசாய பெருமக்களின் கோரிக்கையை ஏற்று மன்னார்குடி சட்டமன்ற உறுப்பினரும் தொழில்துறை அமைச்சருமான மாண்புமிகு முனைவர் TRBRajaa அவர்கள் கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலின் போது மன்னார்குடி சட்டமன்ற தொகுதியில் மேற்கூரையுடன் கூடிய நவீன நெல் சேமிப்பு தளங்கள் அமைத்து தரப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தார். அதனை அடுத்து மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் மாண்புமிகு அமைச்சர் TRBRajaa அவர்களின் பரிந்துரையை ஏற்று மன்னார்குடி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மூவாநல்லூர் பகுதியில் ரூபாய் 20.90 கோடி மதிப்பீட்டில் 33,000 மெட்ரிக் டன் நெல்மணிகளை சேமித்து வைக்கும் வகையில் மேற்கூரையுடன் கூடிய 11 நவீன பிரம்மாண்ட நெல் சேமிப்பு தளங்கள் கட்டப்பட்டுள்ளது. இது தவிர காளாஞ்சிமேடு கிராமத்தில் 2000 மெட்ரிக் டன், மேலநத்தம் கிராமத்தில் 1000 மெட்ரிக் டன் மற்றும் மன்னார்குடி வேளாண் விரிவாக்க மையத்தில் 1000 மெட்ரிக் டன் அளவிலான நெல்மணிகளை சேமிக்கும் வகையில் கிடங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படும் நெல்மணிகள் மழை உள்ளிட்ட பேரிடர் காலங்களில் சேதமடையாத வகையில் பாதுகாப்பான முறையில் சேமிக்கப்படுகிறது. மேலும் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்மணிகள் உடனுக்குடன் சேமிக்கப்படுவதோடு சரியான நேரத்தில் அரவைக்கான இடங்களுக்கு இயக்கம் செய்யப்படுகிறது. மாண்புமிகு அமைச்சர் TRBRajaa அவர்களின் கோரிக்கையை ஏற்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் நல்லாட்சியில் கட்டப்பட்ட நவீன மேற்கூரையுடன் கூடிய சேமிப்பு கிடங்குகளின் மூலம் மன்னார்குடி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் பல்லாயிரம் ஹெக்டேர் பரப்பளவில் பயிரிடப்படும் நெல்மணிகள் மழை உள்ளிட்ட பேரிடர்களினால் சேதமடையாமல் பாதுகாக்கப்படுகிறது என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இப்போ வந்து மூவாநூலில் ஏற்றிட்டு போய் அந்த சேமிப்பு கிடங்களை வச்சு அந்த நெல்லை பாதுகாக்கிறது, எங்கள் வீட்டு புள்ளைய வச்சு பாதுகாக்கிறது மாதிரி நாங்கள்லாம் உணர்றோம். முதலமைச்சர் ஐயா அவர்களுக்கும் எங்களுடைய தொகுதி TRBRajaa தொழில்துறை மந்திரி அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி சொல்லணும். ஏன்னா அவங்க முதல்வருடைய கவனத்தை கொண்டு போனாங்க. கொண்டு போய் எங்களுக்கு சேமிப்பு கிடங்கை கட்டி இந்த நெல்லெல்லாம் சேமிச்சு வச்சு மக்களுக்கு கொடுக்குதுன்னா பெரிய ஒரு வரப்பிரசாதம் தாங்க ஐயா.